ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு பரிசுத்தவான் தன்னுடைய செய்தியில் பதிவு செய்த ஒரு உண்மை சம்பவத்தை ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு கப்பல் பயணத்தில் திடீரென்று பயங்கர கடல் கொந்தளிப்பும் சீற்றமும் வந்து கப்பலில் தண்ணீர் ஏறி மூழ்க தருவாயில் எல்லாரும் பதறி கொண்டிருந்தார்கள். அநேகர் கதறி அழுது எதிர்காலமே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தார்கள். கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிற கண்டிஷன். ஆனால் பின்னாட்கள் பலர் காப்பாற்றப்பட்டார்கள். அதில் ஒரு உண்மை சம்பவம் என்னவென்றால், ஒரே ஒரு வயதான தாயார் எந்த பதற்றமும் இல்லாமல் அவங்க கூலாக இருந்தாங்களாம். அப்போ ஒருத்தர் அந்த பதற்றத்தின் நடுவிலே ஓடி வந்து அவங்களுடைய முகத்தில் எந்த விதமான சலனமும் இல்லாமல் தெளிவாக இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். பட் அம்மா, கடலில் கொந்தளிப்பு, கப்பலில் தண்ணி ஏறியாச்சு, கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிட்டு இருக்கு, நம்மெல்லாம் சாக போகிறோம், ஒருவேளை காப்பாற்றுறதுக்கு யாராவது வரலாம், இந்த விஷயம் தெரியுமா? தெரியும். ஆனால் ஒரு பதற்றம் இல்லாமல் இருக்கீங்களே, சாதாரணமாக ட்ராவல் பண்ணுற மாதிரி உங்கள்கிட்ட பதற்றமே இல்லை என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மா பதிவு சொன்னாங்களாம். நான் இந்த கடல் தாண்டி நான் துறைமுகத்தை எட்டினால் என் மகளுடைய வீட்டுக்கு நான் போவேன். இந்த கடலில் ஒருவேளை கப்பல் மூழ்கினால் நான் பரலோகத்தில் எங்கள் அப்பா வீட்டில் இருப்பேன். ரெண்டில் ஒன்று நடக்க போகுது. அக்கறை போய் சேர்ந்தா என் மகா வீட்டுக்கு போவேன். ஒருவேளை கப்பல் மூழ்கிட்டால் ஆண்டவர்கிட்ட என் வீட்டில் ஆண்டவர்கிட்ட போயிருப்பேன். ரெண்டில் ஒன்று நடக்கும், அதை பற்றி நான் கவலைப்படலை. இந்த வார்த்தை என்னை ரொம்ப தொட்டது. 112ஆம் சங்கீதத்தில் 7ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, துர்ச்செய்தி கேட்கிறதுனால் அவன் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி தடனாயிருக்கும். சில நேரம் துர்ச்செய்தி நம்மை பயப்பட வைத்துவிடும். ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பரிசுத்தவான் வேத பண்டிதர் சொன்னார், பைபிளில் 365 இடத்துல பயப்படாதே என்கிற வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்கிற வார்த்தையை அவர் சொன்னார். ஏசாயாவில் வாசிக்கிறோம்ல, திகையாதே கலங்காதே, நான் உன் தேவன், பயப்படாதே. ஆண்டவர் அழகா பேசுகிறார் அல்லவா? பயம் வேதனை உள்ளது. துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் அவன் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி தடனாயிருக்கும். கர்த்தரை நம்புங்க, தடனா இருப்பீங்க. ஹல்லேலூயா. சூழ்நிலைமை மேற்கொள்கிற பலனை கர்த்தர் தருவார். ஜெபிக்கலாமா? அந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். நல்ல உண்மையுள்ள சாட்சியை கேட்டோம். இந்த உலகமும் ஒரு கடல் தான். இதெல்லாம் நாங்கள் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறோம். எதிர்காலம் இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கும் போது துர்ச்செய்தி கேட்கிறதுனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைப்பா.
எங்களை அக்கறை கொண்டு போய் சேர்க்கிற தேவன் எங்கள் மேல் அக்கறையாக இருக்கிற, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை, சூழ்நிலைமை மேற்கொள்கிற பலனை எல்லாருக்கும் தாரும். இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்மையாகவே ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எடுக்கிற முயற்சிகளை வாய்க்க பண்ணும். இந்த நாளின் தேவைகளை சந்தியும். வேலை, வியாபாரம், தொழில் செய்கிற மக்களை ஆசீர்வதி. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த வருடம் பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கட்டும். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வெளியிடங்களில் தங்கி தாபரிக்கிற மக்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். வியாதி துன்பங்களுக்கு விலக்கும், வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். உடைய பாதுகாவல் பராமரிப்பு இருக்கட்டும். சிறுமந்தையை பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு என்று சொன்னீரே ஆண்டவரே. பயத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day. Amen.